Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூடான சாதத்தோடையும் சரி, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதில் நம்ம கத்திரிக்காவை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி போடுறதுனால கத்திரிக்காய் கூட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி சின்ன சைஸ் கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளேயும் உங்களுக்கு பூச்சி புழு ஏதாவது இருந்தால் கூட தெரியும், அந்தளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் இந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கும்போதே இதில் உங்களுக்கு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காயோட கலரும் நல்லா மாறி இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பாதி அளவுக்கு அதிகமாகவே நமக்கு வெந்துடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே எண்ணெயிலேயே குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு சைஸ் ரெண்டு பெரிய சைஸில் வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் எடுத்திருந்தேன். அது இதில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி கம்மியாக சேர்த்தா போதும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இது வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு வெங்காயம் தக்காளி பாதி அளவுக்கு வதங்கினதும் நம்ம மசாலா பொருள்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட குழம்பு தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கலர் கொடுக்கறதுக்காக ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வ வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் இப்போ நம்ம சேர்க்கலை. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கடைசியாக ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம இதை அரைக்க தான் போகிறோம், நமக்கு நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. தேங்காவை போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதே மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் நான் அரை அரை வெங்காயம் மட்டும் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்தா போதும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனாக நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்ம புளி தண்ணியும் நம்ம ஆட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா கூட பச்சை வாசனைலாம் போகணும். இப்போ உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் இப்போ சேர்த்துக்கலாம். புளி உங்களோட இஷ்டம்தான், எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நார்மலாக வைக்கிற காரக்குழம்புனா புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த புளி தண்ணியோட பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்கு நாம் இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த எண்ணெய்லாம் நல்லா மேலே திரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா கொதிச்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காவை சேர்த்தா போதும், நமக்கு நல்ல மசாலாலாம் நல்லா கத்திரிக்காவோடு சேர்ந்து வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கத்திரிக்காய் சேர்த்த உடனே கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டால் போதும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கத்திரிக்காய் நம்ம வதக்கும் போதே பாதி அளவுக்கு மேலே நல்லா வெந்து வந்துருச்சு. அதனால் இப்போ இதில் போட்டோடனே மீதி இருக்கிறதும் நல்லா வெந்து வந்துடும். இப்போது கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக நீங்கள் இறக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது இனிப்பு டேஸ்ட்டு நமக்கு காரக்குழம்புக்கு எப்போவுமே நல்லாயிருக்கும். கடைசியாக இறக்கும்போது நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாதத்து கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும், இல்லைன்னா இந்த கத்திரிக்காவே நமக்கு போதுங்க சாப்பிட்றதுக்கு. இது கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.